தாவீதுக்கு தயவு பாராட்டும்படி இப்பொழுது ஒரு நாள் திடீர்னு ஏவுதல் உண்டாகி சவுலின் குடும்பத்திற்கு தயவு பாராட்ட சீபாவை அழைத்து, சவுலின் வேலைக்காரர்கள் ஒருவன் சீபா, அவனை அழைப்பித்து யாராவது இருக்கிறார்களா என்று கேட்டபோது சீபா மேவிபோசேத் என்று பெயர் சொல்லாமல் மேவிபோசேத்தின் பலவீனத்தை முன்வைத்து அவனை அறிமுகப்படுத்துகிறான். அவன் அறிமுகப்படுத்தப்பட்டது பெயர் நிமித்தம் அல்ல, பலவீனத்தின் நிமித்தம். ஆனால் ராஜா அவனை அழைத்தது பலவீனத்தின் நிமித்தம் அல்ல, பெயர் நிமித்தமா. எத்தனை பேருக்கு இந்த காலை நேரத்துல தைரியமா சொல்ல முடியும், என் பலவீனத்தை பார்த்து என்ன அழைக்கல, என்னை பெயர் சொல்லி அழைச்சிருக்கிறான்னு சொல்றவங்க மாத்திரம் சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. மொத்த உலகமும் பலவீனத்தை பார்த்து என்னை கூப்பிடும் போது என் தகப்பன் ஒருவர் தான் என்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படி சொல்றவங்க வலது கரத்தை உயர்த்தி நன்றி அப்பான்னு சொல்ல. பெயர் சொல்லி அழைத்தது உங்க கிருபை, பெரியவனாக்கியது உங்க கிருபை. சொல்லுங்க, பெயர் சொல்லி அழைத்தது. ஹல்லேலூயா. சத்தமா கிருபை ருசிச்சவங்க, கிருபை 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 கிருபை. ஆமென். சீபா பலவீனத்தை வைத்து அவனை அறிமுகப்படுத்தும் போது ராஜா பெயர் சொல்லி அவனை அழைப்பிக்கிறான். ஆமென். பெயர் சொல்லி அழைப்பிக்கிறார். எதற்காக அழைப்பிக்கப்படுகிறார் என்றால் தயவு பாராட்ட. அதாவது தாவீது மேவிபோசேத்துக்கு ஒன்ன செய்யணும்னு தீர்மானிக்கிறார். அவர் ஒரு டிசிஷன் எடுக்கிறார், ஒன்னு டிசைட் பண்றார். மேவிபோசேத் வாழ்க்கையில ஒண்ணு செய்யணும். ஆமென். அவர் செய்யணும்னு வரும்போது நிற்கிறவன், அதாவது அவனை கொண்டு வர வேண்டியவன் தடுக்கிறான். என்ன சொல்லி தடுக்கிறான்னா, தாவீதுக்கு எது பிடிக்காதோ, எது அவன் வாழ்க்கையில தாவீதுக்கு பிடிக்காதது ஒண்ணு இருக்குதோ அதை சொல்லி, ஏன்னா முடவர்கள் அந்த எல்லைக்குள்ளே வரக்கூடாது என்று தாவீது ஒரு பெரிய கட்டளை போட்டிருக்கிறார். அப்படி இருக்கும்போது மேவிபோசேத்துடைய பெயரை சொல்லிட்டு அவனுடைய பலவீனத்தை சொல்லியிருந்தா கூட ஓகே, பெயரை சொல்லாமலே சொல்றார், யோனத்தானுக்கு ஒரு பையன் இருக்கிறான், அவன் முடவன் அப்படின்னு சொல்லி. அவன் இதை சொன்னதும் சீபா என்ன நினைச்சிருப்பார்னா, அவனை கூப்பிட மாட்டார்.
ஆனா அவன் சொன்ன பிறகும் சொன்ன பிறகுதான் சொல்றாரு, அவனை கூட்டிட்டு வான்னு. ஏன் இந்த வார்த்தையை சொல்றேன்னா, என் அப்பா எனக்குன்னு ஒண்ணு செய்ய நினைச்சிட்டார்னா அது எதுவும் தடுக்க முடியாது என்று விசுவாசிக்கிறவன். ஆளில் நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. எனக்காக எனக்காக யாவையும் தயவை ருசித்த தேவ பிள்ளையே நீர் செய்ய. ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, பெயர் சொல்லி அழைத்தவர் செய்ய நினைத்தது தடைபடாது. யாவையும் எனக்காக ஆயத்தம் பண்ணினதை என் கண்ணால் காண செய்வீர். எனக்காக எனக்காக ஆயத்தம் பண்ணினதை என் கண்ணால் காண செய்வீர். என்னோடு நீர் சொன்ன என்னோடு நீர் சொன்ன வார்த்தையை எனக்காக எனக்காக நிறைவேற்றுவீர். என்னோடு சொன்ன என்னோடு நீர் சொன்ன குளோரி மாறாமல் நிறைவே. அவர் ஒண்ணு செய்யணும்னு நினைச்சிட்டார். இத நடுவில் யார் தடுத்தாலும் சரி, எது எனக்கு தடையா இருந்தாலும் சரி, அது ஒரு விஷயம் இல்ல. என் அப்பா செய்ய நினைச்சது நடக்கும் என்று நம்புறவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லி Glory. ரபாலா சந்தலா ரெக்கா ரபாலா தரியாதர். ஆமென், ஹல்லேலூயா. உலக கேட்கும் உங்க பலவீனத்தை வச்சு, உலக கேட்கும் உங்க சூழ்நிலையை வச்சு, இது எப்படி நடக்கும் நீ இன்னும் நம்புறேன்னு கேட்டா சொல்லுங்க, சொன்னவர் அப்படிப்பட்டவர். எனக்கு சொன்னவர் அப்படிப்பட்டவர். எனக்கு சொன்னவர் அப்படிப்பட்டவர் நம்புறவங்க மாத்திர சத்தமா ஆமென், ஹல்லேலூயா. யாருங்க சொல்லி இருக்கிறா உங்களுக்கு வார்த்தை? ஆமே, தயவு கிடைக்கும், நான் தயவு காட்டணும்னு அந்த அரண்மனையிலிருந்து வெளிப்பட்ட வார்த்தை யாருடைய வாயிலிருந்து அந்த வார்த்தை அல்ல. அந்த அரண்மனையிலே உயர்ந்தவர் ஒருவர். எனக்கு தயவு கிடைக்குங்கிற சொன்ன வார்த்தை பாஸ்டர் இருந்து வந்த வார்த்தை கிடையாது, விசுவாசிகள்ட்ட இருந்து வந்த வார்த்தை கிடையாது. எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் ருசிக்கிறீங்க? பெயர் சொல்லி அழைத்து தயவு காட்டுகிறவர், எனக்கு அவர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று நம்புறவங்க ஆர்ப்பரிப்போடே. உன் தடை, உன் சூழ்நிலை, உன் பலவீனம் ஒரு விஷயம் கிடையாது. லகரபல சந்தலரபல தரியாதரா ரிமல கதரியாதரா. எனக்கு சொன்னவர் அப்படிப்பட்டவர், என்னை அழைத்தவர் அப்படிப்பட்டவர். ஆமென். எந்த சூழ்நிலை இருக்கட்டும். ஆமென். சீபா சொல்ற, அவன் முடவன், அவனை கூட்டிட்டு வா ராஜா.
எப்படி நான் செய்யணும்னு நினைச்சிட்டேன், என் பிள்ளை லைஃப்ல நான் இதை செய்யணும்னு நினைச்சிட்டேன். ஆண்டவர் எனக்கு ஒன்னு டிசைட் பண்ணிட்டாரு. எத்தனை பேர் இந்த காலை நேரத்துல ஆண்டவருக்கு மகிமை செலுத்த முடியும்? குளோராபாலா சந்தல ராபாலா. ஹல்லேலூயா. இன்னைக்கு காலையில எழும்பும் போது ஆவியான இந்த வார்த்தை தான் ஆண்டவர் திடீர்னு ஞாபகப்படுத்தி, நான் ஒன்னு செய்யணும்னு நினைச்சிட்டேன், நான் செய்யாம இருக்க மாட்டேன்ப்பா. யார் எப்படி வேணாலும் நினைக்கட்டும் சூழ்நிலையை. சில உள்ளத்துக்கென்று இந்த வார்த்தை ஆண்டவர் இந்த காலை நேரத்துல பேசுறா. அவர் செய்யணும்னு நினைச்சிட்டா சகோதரா, அவர் செய்யணும்னு நினைச்சிட்டா சகோதரி, விட்டு கொடுக்க மாட்டா. எந்த தடையும் கண்டு சோர்ந்து போகாதே. உன் பலவீனத்தை பார்த்து அழைத்தவர் அல்ல, உன்னை பெயர் சொல்லி அழைத்தவர் அவர். அப்படியே ஒரு விஷயம் வலது கரத்தை உயர்த்தி ஆமென். அப்ப நம்புறேன்னு சொல்லுங்க. நம்புறேன்ப்பா, நம்புகிற உங்களை மட்டும் தான் நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்து நிற்கிறோம். நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து சொல்ல, நீர் சொன்ன வார்த்தைய, நீர் சொன்ன வார்த்தைய பிடித்து கொண்டு ஆண்டவரே, வேற யார் பேச்ச கேட்டு இல்லப்பா, உங்க பேச்ச கேட்டு நிக்கிறப்பா. உங்க முகத்தையே நோக்கி ஹல்லேலூயா, உங்க முகத்தை ரெண்டு கரத்தை உயர்த்தி அற்புதம் செய்யுங்கப்பா, அற்புதம். ஓ ரிமல சதல லிப்ரமல கதரே, உம்மை நம்பி இருக்கோம் ஏசப்பா, அற்புதம் செய்யுங்கப்பா. ஆமென், ஹல்லேலூயா. ஏசப்பா உம்மை தான் நம்பி இருக்கிறோம், உம்மை. ஆமென். இப்ப அவன் அழைப்பிக்கப்பட்டது மேவிபோசேத் வருகிறான். என்ன நம்பிக்கையில அங்க வந்திருப்பாரு? என்ன நம்பிக்கை? இத்தனை நாள் அரண்மனைக்குள்ள கால் வைக்க துணியாதவன் இப்பொழுது கால் வைக்க துணிகிறான். மேவிபோசேத்தை என்ன நம்பிக்கையில நீ கோட்டைக்குள்ள போகிறதுக்கு துணிகிறன்னு கேட்டா மேவிபோசேத் சொல்லுவாரு, அந்த அரண்மனையில வேற யார் என்ன கூப்பிட்டு இருந்தாலும் போயிருக்க மாட்டேன்.
கூப்பிட வேண்டியவர் கூப்பிட்டதுனால, பேச வேண்டியவர் பேசுறதுனாலதான் இன்னைக்கு சில நம்பிக்கையில நான் உறுதியா இருக்கிறேன் என்று எத்தனை பேர் இந்த காலை நேரத்துல ஹல்லேலூயா. இன்னைக்கு எப்படி இங்க பல காரியத்துல உறுதியா இருக்கிறோம்? யார் சொன்னதுனால, யார் பேசுனதுனால இன்னைக்கு நம்பிட்டு இருக்கிறோம்? பேச வேண்டியவர் பேசுனதுனால. அரண்மனையிலிருந்து வேற யாரு மேவிபோசேத்தை நீ வா பாத்துக்கலாம், ராஜாட்ட பேசிக்கலாம் இப்படி சொல்லியிருந்தா மேவிபோசேத் வந்திருக்கவே மாட்டார். ஆனா மேவிபோசேத் காதுல இப்ப என்ன கேக்குது? ராஜா உன்னை பெயர் சொல்லி அழைக்கிறார் அப்படின்னாரு. ஆமென். இன்னைக்கு பல விதத்தில் நாம் தளர்ந்து போன போது வேண்டான் முடிஞ்சிச்சுன்னு இருந்த இடத்துல இருந்து எனக்கு இன்னும் இந்த வாழ்க்கை வேணும்னு ஒரு துளிர் விட காரணம் பேச வேண்டியவர் பேசுனதுனால சொல்றவங்க மாத்திரம். ஹல்லேலூயா, ஆமென். அழைப்பிக்கப்படுகிறான். என்னை அழைப்பித்தவர் அப்படிப்பட்டவர். இது உன் லைஃப்ல எப்படி நடக்கும்னு யாராவது கேட்டா சொல்லுங்க, சொன்னவர் அப்படிப்பட்டவர் சொல்லுங்க. ஆண்டவரை குறித்து நாலு பேர் முன்னாடி சொல்றதுக்கு ஒரு தேவ பிள்ளை வெக்கப்படக்கூடாது. கேள்விகள் அதிகம் எழும்பும். அந்த கேள்வி நடுவில் ஒரு தேவ பிள்ளை உங்கள் தேவனை குறித்து எப்படி பேசுகிறீர்கள் என்பது ரொம்ப முக்கியம். எரிகிற அக்கினி ஏழு மடங்கு ஆனாலும் அவர்கள் மூன்று பேருடைய வாயில அவர் பெரியவர் என்பதை சொல்லுவதில் வெட்கப்படவில்லை. ஆமென், ஹல்லேலூயா. சில நேரத்துல ஒரு மடங்கு எரிகிற தீயை ஏழு மடங்கு கர்த்தர் அதிகமாக்குவார். எதற்கு தெரியுமா? உன் வாயில என்ன வார்த்தை வருதுன்னு பாக்குறதுக்கு. ஒரு மடங்கு தீயில ஈஸியா சொல்லிடுவ நீ, என் ராஜா என்னை காப்பாத்துவார், விடுவிப்பார். விடுவிக்காமற் போனாலும் ஏழு மடங்கு அதிகமானது தெரியாம சொல்லிட்டோமோ. ஏழு மடங்கு அதிகமாகும் போதும் ஆண்டவரை பத்தி சொல்றதுல ஒரு தேவ பிள்ளை வெட்கப்படாதீங்க.